நாளைக்கு எனக்கு சொல்ல ஒரு ஆள் யாராவது வேலைக்கு வந்தாலும் உடனே தொலைச்சிட்டு வந்தாரு. ஆ ஆமா, சாப்பிட்டியா? இல்ல சொல்லுமா, சொல்லு. சோறு தின்னியா? காலையில் சோறு தின்னா? காலையில் தின்னா? பிடிக்கல. நீ பட்டினி கிடந்து வேலை செய்யுது, இந்த பஞ்சாயத்துல தூக்கி நடத்தண்டாம், புரியலையா? பட்டினி கிடந்து வேலை செய்யுது, இந்த பஞ்சாயத்து வேலை தூக்கி நடத்தண்டாம். ஆனால் நீ ஏதாவது வேலை வேற வேலைன்னு பார்த்துட்டா போயிட்டு போ. போ. நீ யார் காரணம் சொல்லணும். நீ யாருக்கே மாட்டேன். இதுக்கு யார் காரணம் நீங்க யாரும் சொல்லி வர உங்களை யாரும் யாக்க மாட்டேன். போ. வா.
சாய.
ஏன்ட்ட போயிட்டு டைவர்ட் பண்ணாத. என்ன திருட்டு போயிடா. சாப்பிட்டியா?
சொல்லி விடுங்க.
காலையில சாப்பிட்டா கேட்டா போயிட்டு போயிட்டு முடியலையா?
ம்
சரி
நீங்க சொல்லி பாருங்க, நாங்க சொன்னா கேட்க மாட்டோம்.
யார் நாளைக்கு சூப்பர். நாளைக்கு எனக்கு சொல்ல ஒரு ஆள் யாராவது வேலைக்கு வந்தாலும் உடனே தொலைச்சிட்டு வந்தாரு. ஆ ஆமா, சாப்பிட்டியா? இல்ல சொல்லுமா, சொல்லு. சோறு தின்னியா? காலையில் சோறு தின்னா? காலையில் தின்னா? பிடிக்கல. நீ பட்டினி கிடந்து வேலை செய்யுது, இந்த பஞ்சாயத்துல தூக்கி நடத்தண்டாம், புரியலையா? பட்டினி கிடந்து வேலை செய்யுது, இந்த பஞ்சாயத்து வேலை தூக்கி நடத்தண்டாம். ஆனால் நீ ஏதாவது வேலை வேற வேலைன்னு பார்த்துட்டா போயிட்டு போ. போ. நீ யார் காரணம் சொல்லணும். நீ யாருக்கே மாட்டேன். இதுக்கு யார் காரணம் நீங்க யாரும் சொல்லி வர உங்களை யாரும் யாக்க மாட்டேன். போ. வா. வீட்டில் கொண்டு வந்தியா? சரி, வீட்டில் இருந்து சாப்பிடுங்க.
கொஞ்சம்
எடுத்து வச்சிருக்கோம்னு சொல்லுதுகளா?
வேற யாரு? வேற யாரு? முழு அதே கேஸ் தானே? முழு அதே கேஸ் தானே? எடுத்து எடுத்து நீ வரத்து கொண்டு போட்டான். மற்ற எடுத்து வச்சு சாப்பிட்டேன்னு கேட்டேன். சாப்பிட்டியா? உங்க சீ மக்கள்கிட்ட ஏன்ட்ட காணிக்க கூடாது. நான் பாவம் பார்த்து அவங்களால வேலை கட்டிருக்கேன், புரிஞ்சுதா? ஒரு வீட்டில் ஒரு குடும்பம் நடக்க மாட்டேன். கிட்ட நீங்க ரொம்ப திமிரு காமிச்சிருக்கீங்க. பட்டு எடுத்துட்டாங்க. பட்டு பட்டு கொடுக்கலையாமா? பட்டு கொடுத்துட்டு இல்லையா? அவங்களுக்கு பார்த்து
நீங்க போங்க.
மூணு நாள் சாப்பிடாம காட்டி
ஆளு கூட்டத்தில் நீங்க போங்க, எல்லாம் கலைஞ்சு போங்க. ஆளு கிட்ட எல்லாரும் விட்டு அசிங்கப்படுத்திட்டு இருக்காரு
நாளைக்கு கவுன்சிலர் எல்லாரும் போய் உட்காருவோம் பஞ்சாயத்துல.
இவ்வளோ ஆளும் வேலைக்கு வரக்கூடாது. ஆம்பளை ஆளும் வேலைக்கு வரக்கூடாது. நம்ம எல்லாரும் பொம்பளை சாப்பிட்டா இது யாருக்கு வேலைக்கு வரக்கூடாது? என்னன்னு எனக்கு தெரியும்.
சார். தனியா கூட்ட தனியா ரூம்ல கூட்ட வச்சு பேச பப்ளிக் எல்லாரும் பாத்துட்டு இருக்கா.
இன்னைக்குள்ள மேட்ரு பார்க்கட்டு. இந்த என்ன மேட்டர்னு எனக்கு தெரியும், புரியுதா? உங்களை என்ன வேலைக்கு எடுக்க மாட்டேன். நீ யாரும் அலோவ் பண்ண நினைச்சிக்க, நீ விட்டுட்டு
யாரு சொல்லி கொடுத்ததானா?
யாரும் சொல்லட்டு, ஒரு ஆளு சாப்பிட சாப்பிடாத அவர் ஒரு விருப்பம். யாரும் சாப்பிடலன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுவாளா? இது இவ்வளவு பேர் பப்ளிக் இவ்வளவு பேருக்கு மத்தியில வச்சா இவங்களை எல்லாம் எப்படி கிராஸ் எடுக்கணும்?
நாளைக்கு கவுன்சிலர் எல்லாரும் உட்காருவோம் பஞ்சாயத்துல.
ம் இல்ல ஒரு கணக்கு மணி வேண்டாமா?
கைமாறு வச்சு பார்த்துட்டு என்ன வேற யாரும் அங்கே வேலைக்கு விடக்கூடாது.
ம்
குறை
ம்
ஒரு மனு கொடுப்போம். நம்ம கவுன்சிலர் எல்லாரும் சேர்ந்து எழுதி கொடுப்போம்.
இப்ப இது சரியில்லை சார்.
முத முகாமில் நான் பார்க்கும்போது அவ்வளோ வரும் நல்லா ட்ரெஸ் போட்டு வந்தாங்க.
சரி சார், எல்லாம் சரிதான் சார்.
சரியா?
இது நம்ம ஆபீஸ் ஸ்டாஃப், நமக்குள்ள ஒரு நமக்குள்ள ஒரு இது
பப்ளிக்கா வச்சு பேசக்கூடாது.
இங்க காட்டப்படாதுன்னு சொல்லுங்க.
அண்டர்ஸ்டாண்டிங்.
இங்க காட்டப்படாதுல்ல?
இங்க நம்மள இதுல வச்சு அவங்க காணிச்சான்னு சொல்லி நம்மளும் காணிச்சா நமக்கு அவங்களுக்கு என்ன சார் வித்தியாசம்?
சரி, அப்படி இல்லை, அப்படி தெரிஞ்சதா போயிட்டு இருக்கோம்னு சொல்லுங்க.
ம் போயாச்சுன்னா நாளை ஏற்கனவே நாரும்.
யார் சொல்லியிருக்கு, யார் இது பண்ணான்னு தெரியல.
இவ்வளவு பேர் பப்ளிக் இருக்காங்க, அவங்க மத்தியில வச்சு நம்ம சொல்ல சரியா சார்? ம்
நீங்க சொல்லி இந்த ஆபீஸ் உள்ள வந்து இவியல் எல்லாம் இயக்க ஒரு ஆள் இருக்குல்ல, அது யாரும் நமக்கு இல்ல. எனக்கு இல்ல இல்ல எனக்கு இல்ல சரி, அது நஷ்டமோ இல்லாமோ.
அத ஆபீஸ்ல வச்சுல பேசணும், அத ஆபீஸ்ல வச்சுல பேசணும். அவர் ஒரு விருப்பம். நான் என்ன சொல்றேன்னா, அதனால இப்ப யாருக்கு நஷ்டம் இல்லை, அவ வயித்துக்கு நஷ்டம்.
ஆனா இந்த ஆபீஸ் இவ்வளவு இவ்வளவு நைட்டு வாட்ஸ்அப்ல மெசேஜ் போயிருக்கு.
இவ்வளவு பேருக்கு மத்தியில வச்சு இந்த சூப்பர்
அது அது வரணும். ஏன்னா தெரியுமா, ஆபீஸ் உள்ள ஈஓ எத்தனை ஈஓ ஈஓ எத்தனை இருக்கான்னு ஈஓ எத்தனை இருக்கான்னு கண்டிப்பா.
சரி இருந்துட்டு போட்டு இப்போ எனக்கு எனக்கிட்ட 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 ஆபீஸ்ல
நாளை கவுன்சிலர் எல்லாரும் பஞ்சாயத்துல உட்காருவோம்.
ஆமா ஆமா பதினஞ்சு.
இது இத்தனை பேருக்கு மத்தியில வச்சு மூணாவது நபர் எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை பேர் மத்தியில வச்சு இவங்களை என்ன எப்படி கேட்கணுமா?
கலெக்டர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.